Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, பால் அதிகரிக்கிறதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கமெண்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஈவினிங் டைமு. மாடு காட்டிலிருந்து வந்து தண்ணியெல்லாம் வந்து குடிச்சிருச்சுங்க. பாருங்கள், எல்லாமே வந்து ஃபுல்லுமே குடிச்சிருச்சு. தலைவர் வந்து நான் என்னமோ கொடுக்க வர்றேன் அப்படிங்கிறக்காக பார்க்குறாரு. இவர் மட்டும்தான் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து மேவு சாப்பிட்ருக்காருங்க. பாருங்களா, இவரை பாருங்க, தவிட்டு தண்ணி ஏன்னா மிச்சம் வச்சுருக்காங்க இவங்க. காலையில் வந்து அம்புலி ஊற்றுறதுனால வந்து தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அம்புலி இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்து தண்ணியை வச்சிருக்கு. நீ குடிக்குமான்னு தெரிலங்க. போய் குடிப்போ, போடா போ. மாட்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடு கன்று போட்டு கிட்டத்தட்ட 10 நாள் ஆச்சுங்க. 10 நாளுக்கு அப்புறம் வந்து இந்த 2-3 நாளாக நாங்கள் அம்புலி வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி மதியம் வந்து மாட்டை கழுவி விட்டுச்சு. அப்பவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டோட கழிவுகள் பாருங்களேன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பாருங்க. பொதுவாகவே மாட்டுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாலுக்கு அடியில எல்லாம் வந்து நிறைய ஒட்டுண்ணிகள் மாதிரி இருங்களேன், பேன் பாருங்களேன், இங்கே பாருங்க. அடிக்கொருக்கா செக் பண்ணணுங்க. பாலுக்கு நிற்க மாட்டேங்குது அப்படின்னு நாம் நினச்சோம் அப்படின்னா பார்த்தா இருக்குங்க. நம்மக்கிட்ட இருந்து தப்பிச்சிருமா என்ன? முடிச்சாச்சுங்க. அடுத்து காலையில் இன்னைக்கு இந்த மாடு நான் தான் கறந்தேன். ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, காம்போட அடிப்பாகத்தில் வந்து டேய் தள்ளு பாருங்களேன், இப்படி காலோட இடுப்பு பகுதி இருக்குல்ல, இந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இது இருக்குங்க. நாம் ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா இதை வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். காலையில் இருந்து எடுத்து விட்டேன், இருங்க. கரெக்டாக அந்த பாருங்க, தெரியுதா எப்படி ஒட்டி இருக்குன்னு பாருங்களேன். மாடு பால் கறக்க கறக்க உதைக்குது இல்லைங்களா, இதுக்கெல்லாம் காரணம் இதுதான்.
இதுக்குன்னே வந்து மெடிக்கலில் வந்து இது இருக்குங்க. அதை வாங்கிட்டு வந்து தண்ணியில் பூசி விட்டோம்னாலும் போயிடும். இல்லை அப்படின்னா நாம் இப்படி ரெகுலராக வந்து கையில் எடுத்துக்கலாங்க. 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா வந்து நாம் இதுகளை எடுத்து கொட்டிடணுங்க. பாருங்களேன், ஸ்பீடு பார்த்தீங்களா? இவர் பாருங்களேன் எப்படி நிற்கிறாரு அப்படின்னு. இப்போ நம்ம செவலை மாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கழிவு வெளிவந்த மாதிரிக்கு காமிச்சேன். அது எனத்தினால அப்படின்னா பாருங்கள், இந்த அம்புலி வைக்கிறதுனால தான். இது என்ன ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மக்காச்சோள மாவுங்க. இதை வந்து மக்காச்சோள மாவு வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வந்து 2 கப்பு பெரிய கப்புங்க, அந்த கப்பில் போட்டு கரைச்சி வந்து ஊற்றினோம் அப்படின்னா இவ்வளவு தடயமாக வந்துடும். லைட்டாக தண்ணியோட்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கும்போது வச்சோம் அப்படின்னா வந்து உடம்புல இருக்கிற கழிவுகளை வந்து வெளியேற்றிருங்க. வெள்ளைச்சோள மாவு இதில் வந்து அம்புலி காய்ச்சி வச்சோம் அப்படின்னா குயிக்காக பால் வந்து திரும்பிடும். இதுலேயும் வந்து பால் இருக்கும். இதை விட வந்து அது நல்ல எஃபெக்டிவுங்க. நாங்கள் வந்து மக்காச்சோளத்தில் வைப்போம். வெள்ளைச்சோள மாவு வச்சிங்க அப்படின்னாலும் நல்லா இருக்கும். இது வந்து எத்தனை நாளைக்கு வைப்பீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நாங்கள் கன்று போட்டதையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 3 நாளுக்கு வந்து தவிடும் கலப்பு தீவனம் மட்டும்தான். அடுத்த 3 நாள் கழித்து பச்சரிசியும் தேங்காயும் அரைச்சி ஊற்றுவோம் காலையில் வெறும் வயிற்றுல. பச்சரிசியும் தேங்காயும் எவ்வளவு அப்படின்னா 1 கிலோ பச்சரிசி அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 2 தேங்காய்ங்க, ஃபுல் தேங்காயுமே வந்து சொருவி அரைச்சி வெறும் வயிற்றுல ஊற்றுவோம். அந்த பச்சரிசியும் தேங்காயும் வந்து மொதல் 3 நாள் கழித்து 3 நாள் மட்டும்தான் வைப்போம். அது எதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுக்கு பால் திரும்புறதுக்காகவும் மாடுக வந்து இளைக்காமல் இருக்கிறதுக்காகவும் யூஸ் ஆகும். நாம் பச்சை உடம்புல வந்து அந்த 3 நாளைக்கு வைப்போம். அந்த 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அம்புலி வந்து ஸ்டார்ட் பண்ணுவோங்க. அந்த மொதல் 3 நாள் வந்து அந்த பச்சரிசி வைக்கிறோம் இல்லைங்களா, பச்சரிசி வைக்கிறப்ப வந்து செவலை மாட்டுக்கு இவ்வளவு கழிவுகள் வந்து வெளியே வரல. 3 நாள் முடிஞ்சு இந்த 4 நாளாக வந்து அம்புலி வச்சுக்கிட்டு இருக்கு. அம்புலி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாட்டில் உடம்புல இருக்கிற கழிவுகள் ஃபுல்லும் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. இந்த அம்புலி எத்தனை நாளைக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதம், அதிகபட்சம் ஒரு மாதம் வந்து வைப்போம். அப்புறம் வந்து எங்களுக்கு டைம் இருக்கிறது இல்லை, அது மொத்தத்தில் வந்து அது வைக்கிற அளவுக்கு வந்து பால் இருக்குங்க. அது வந்து நாம் ரெகுலராகவே வைக்கலாம். நாங்கள் ஒரு மாதத்துக்கு வந்து வைப்போம். இது வந்து எங்களோட பழக்க வழக்கங்கள், நாங்கள் மாட்டுக்கு கொடுக்குற தீனிகளுங்க. இதில் வந்து பால் வந்து எங்கள் மாடுகள் திரும்பிடுது. அப்படியும் பால் திரும்பலை அப்படின்னா வந்து இப்போ தட்டை பயிர் இருக்குது இல்லைங்களா, தட்டை பயித்தை வாங்கிட்டு வந்து ஒரு நாளைக்கு 1 கிலோன்னு வச்சுக்கலாம். 3 நாளைக்கு வந்து நைட்டு ஊற போட்டு காலையில் வந்து நல்லா அரைச்சி அதை வந்து 3 நாளைக்கு வைக்கலாங்க. அதுலேயும் வந்து பால் திரும்பும்.
நம்ம மாட்டுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தவிடு எவ்வளவு, மீதி என்னென்ன தீவனங்களாக கொடுக்குறோம் அப்படிங்கிறத காமிக்கிறவாங்க. அப்படியே இப்படி யூட்டன் எடுத்து வந்தால் இது வந்து தேங்காய் புண்ணாக்குங்க. தேங்காய் புண்ணாக்கு வந்து ரெகுலராக கொடுப்போமா அப்படின்னு கேட்டால் ரெகுலராக கிடையாதுங்க. நம்ம வீட்டில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் வந்து வீட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்துறது வந்து தேங்காய் எண்ணெய். அது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் வந்து 2 மாதத்துக்கு ஒருக்கா வந்து அரைப்போங்க. அரைச்சோம் அப்படின்னா வந்து அதில் வந்து புண்ணாக்கு இருக்கும். அது பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வருங்க. அப்புறம் ஒரு மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் கேப் விழுந்துரும். அரைக்கும் போது இவ்வாறு புண்ணாக்கத்தான் வந்து மாட்டுக்கு போடுறது. மீதி டைம் வந்து நாங்கள் விலைக்குன்னு வாங்கி எதுவும் போடுறது இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருக்கா தவிடுங்க. கருக்கா தவிடு இல்லை, இது பேர் என்னது, கலப்பு தீவனம். இது கலப்பு தீவனம் வந்து ரெகுலராகவேங்க. இது வந்து கருக்கா தவிடு. நாங்கள் கொடுக்கறது ரெகுலராக கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருக்கா தவிடும் இந்த கலப்பு தீவனமும் தான். தேங்காய் புண்ணாக்கு வந்து நாங்கள் வீட்டுக்கு அரைக்கும் போது இருக்கிறப்ப கொடுத்துக்குவோம். அம்புலி வந்து மாடு கன்று போட்டால் தான் கொடுப்போம். எவ்வளோ ரேஷியோவில் கொடுக்குறேன் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் இருங்க. இது வந்து எங்கள் அளவு கப்புங்க. ஃபஸ்ட்டு கருமாட்டுக்கு போட்டுக்கலாம்.
1 2 3
கருமாட்டுக்குங்க.
1 2 3
போடும்.
ஹாஃப். யார் இது? என்ன வச்சு சாப்பிட்றேன்? குச்சி முட்டா. கலப்பு தீவனம்,
கலப்பு தீவனம் இல்லடா இது.
தேங்காய் புண்ணாக்கு. மாண்டேன், பிச்சு தர மாட்டேன்.
ஏன்
மிட்டாய் சாப்பிட்டா பல்ல சத்தம் விழுந்துரும்ல.
இந்த பாட்டியா சடத்தை வேண்டியது.
இது வந்து நம்ம செவலை மாட்டுக்கு போட்டுக்கலாம்.
ஆமா, நானே போனதே சவளமா எடுத்து
நீ தான் போடுவீங்களா?
கருமாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தவிடு வந்து 3.5 டப்பா போட்டோம். ஆனால் செவலை மாட்டுக்கு வந்து 3 டப்பா தான் போடுவேன். ஏன் அப்படின்னா
பால் கம்மியாக கொடுக்கும், அதிகமாக கொடுத்தால் கட்டுப்படி ஆகாது.
அப்படி இல்லை, கருமாடு வந்து உருவத்தில் பெருசு, செவலை மாடு வந்து அதை விட சிறுசு. நம்ம உருவத்துக்கு தகுந்த மாதிரிக்கு தான் வந்து சாப்பாடு எடுப்போம். குளிச்சுட்டு இல்லை ஃபுல்லும் தவிடு ஆயிரும், பார்த்து கொண்டு போய் கொட்டணும்.
ராஜாதி ராஜன் ராஜ மார்த்தாண்டன் வரார் வரார் வரார்.
செப்பல் எங்க விசாக்கு? போதும், அந்த தாளிக்கு தண்ணி ஷிஃப்ட் பண்ணிட்டு வாங்க.
கட்டியாச்சு. விசாகு அடுத்த தாளிக்கு. விசாகு இங்க இங்க இந்த தாலி, இந்த தாலி மயில், இந்த தாலி.
பேபி சொன்ன திட்டி சொல்லு பேபி.
ஏம்மா?
ஏற்ற முடியும்.
ஐயோ அவ்வளோதான். செட்டாயாச்சு.
பாரு, அது அப்படி கிளம்பிட்டு நான்
நம்ம லிட்டில் சூப்பர் ஸ்டார் பால் குடிச்சிட்டு
அது வயிற்று புடுங்குது வந்தது. அதான் அது வயிற்று புடுங்குது, வயிற்று புடுங்குது.
சூப்பராக நிற்கிறாரு. பார்த்தீங்களா என்ன சேட்டை பண்ணுறான்னு? இந்த கம்பி அதனால இழுக்க முடியுமா? இந்த கம்பியோட வெயிட் கூட இது இருக்காது. இதுக்கு பேர் என்னன்னு யாருமே சொல்ல, இந்த தடவையாவது சொல்லுங்க.
இது பிங்கி.
பிங்கியா? டேய் அது பாய்டா.
பிங்கினா அதெல்லாம்.
அம்மா இதை ஒரு நிமிஷம் புடி, நான் கை கழுவிக்கிறேன்.
இது வந்து எதுக்காக அப்படின்னா வந்து தேங்காய் புண்ணாக்கு தண்ணியில் ஊறணுங்க. ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னால் நாம் ஊற போட்டுட்டோம் அப்படின்னா மாட்டுகளுக்கு கட்டும்போது குயிக்காக ஊறிக்கும். நாங்கள் தவிடு என்ன இதுதான் கொடுக்குறோம். தவிடு, கலப்பு தீவனம், புண்ணாக்கு, இது மூணும் தாங்க. அம்புலி வந்து மாடு கன்று போட்டு ஒரு மாதத்துக்கு கொடுப்போம். மீதி டைமில் வந்து இருக்காது. இப்போ 3 மாட்டுக்குமே அம்புலி காய்ச்சி கொடுக்குறோமா அப்படின்னா இல்லைங்க. செவலை மாட்டுக்கு ஒன்றுக்கு மட்டும்தான் அம்புலி, 3 மாட்டுக்கும் இல்லை. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், மாடு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து 6 மணிக்கே வந்து காட்டுக்குள்ளே போயிருங்க. நம்ம தோப்பு சின்ன தோப்புக்குள்ளே வந்து சாயந்தரம் நேரம் வந்து வரைக்கும் மேயும். ரொம்ப வந்து காட்டில் மேவு தீந்துருச்சு இல்லை காஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சா வந்து இங்கே வந்து பச்சை இருக்கும், இந்த தோப்புக்கு மேயறதுக்கு வந்துடும். அங்கே பச்சை இருக்குது அப்படின்னாலே வந்து அங்கே தான் மேயும். பச்சை தான் வந்து ஃபுல் டே அதுக்கு தீனியே வந்து நம்மளது மேய்ச்சல் முறையில் தான் வந்து கறவைங்க. காலையில் 6 மணிக்கு காட்டுக்கு போச்சு அப்படின்னா மாடுக்கு சாயந்தரம் வந்து 4, 4:30க்கு தான் வந்து மேய்க்க போய் பிடிச்சிட்டு வருவோம். அது வரைக்குமே வந்து அது அங்கே மேய்ஞ்சிக்கும். அப்புறம் தண்ணின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையில் இங்கே தவிடு வைக்கிறது தாங்க. ஈவினிங் வந்து இங்கே தவிடு குடிக்கிறது தான். காட்டில் வந்து மதிய டைம் வந்து தவிடு தண்ணி இருக்காது. அங்கே வந்து கிணத்து தண்ணி வந்து பச்சை தண்ணி, சும்மா தண்ணியை வந்து அது தாகம் எடுத்தால் குடிச்சிக்கும். இல்லை அப்படின்னா வந்து இங்கே வந்து தவிடு தண்ணி தாங்க. பச்சை தண்ணி வந்து மதியம் கண்டிப்பாக குடிக்கும். கோடை இல்லைன்னா மழை அப்படி வந்து ஏதாவது டைமில் தான் வந்து மதியம் வந்து அதுக்கு தண்ணி குடிக்காமல் ஸ்கிப் பண்ணிடும். இங்கே வந்து தண்ணி அளவாக குடிக்கும். வேறு டைம்லையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நல்லாவே குடிச்சிக்கும். நாம் உலர் தீவனம் அப்படின்னு என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைக்கப்புல் மட்டும்தாங்க. நம்மக்கிட்ட வேறு எந்த உலர் தீவனமும் இல்லை. சோளத்தட்டு அப்படியெல்லாம் வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மாற்றி போட்டால் நல்லா கழிக்காமல் சாப்பிடுங்க. ஆனால் நம்ம வந்து சோளம் போட்டு எடுத்து வைக்கிறது இல்லை. வைக்கப்புல் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறதுனால வந்து வைக்கப்புல் தான் வந்து உலர் தீவனமாக அதிகமாக கொடுக்குறோம். அடுத்து என்ன, பசுந்தீவனம் வந்து நம்மளுக்கு காட்டில் வந்து பச்சை இதாயிக்கிச்சு அப்படின்னா நம்ம வந்து இப்படி சோளமும் என்னது ஆனப்பில்லும் போட்டு வச்சுக்குவோம். ஆன மசால் அல்லது வந்து என்னது சூப்பர் நேப்பியர் அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, அப்படி. இது வந்து சோளம், அருப்பு சோளம். இது வந்து கட்டை 5 டைம் 6 டைம் அறுக்கலாம். கட்டையை அறுத்து விட்டோம் அப்படின்னாலே வந்து ஆனப்பில் மார்க்கி தலையும். அந்த பக்கம் இருக்கிறது வந்து சூப்பர் நேப்பியர். இதெல்லாம் வந்து ரெகுலராக கொடுக்கலாம். நீங்கள் பசுந்தீவனம் கொடுக்கும்போது வந்து நம்ம மாட்டுக்கு எது செட் ஆகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். நாங்கள் எங்கள் மாட்டுகளை பொறுத்த வரைக்கும் கம்பம் பயிர் போட்டோம் அப்படின்னா பால் நல்லாவே இருக்குங்க. சோளம் வந்து நம்மள கருது வந்த சோளம் பூட்டையோடு அறுத்து போட்டோம் அப்படின்னா அதுக்கும் பால் நல்லா இருக்குது. இதுகளை ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது நாம் வந்து ஆனப்பில் போட்டோம் அப்படின்னா பால் கொஞ்சம் கம்மியாகுது. அதில் அதுகளை ரெண்டை விட சத்து கம்மி போல் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. அதுதான் காரணமா அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். கம்பு போட்டாலும் நல்லா பால் இருக்குது. நம்ம சோளம் மக்காசோளம் போட்டாலும் வந்து நல்ல பால் இருக்குது. நாங்கள் வந்து சோளம் வந்து தோப்புக்குள்ளே போகிறது இல்லைங்க. சோளத்தட்டு போட்டால் வந்து தென்னங்கன்று வந்து அவ்வளோ நல்லா இருக்கிறது இல்லை அப்படிங்கிறக்காக தோப்புக்குள்ளே வந்து நாங்கள் சோளம் போடுறதை அவாய்ட் பண்ணிக்கிறது. மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பும் மக்காச்சோளமும் விதைச்சிக்குவோம் ஒவ்வொரு வெயிலாக. அது பசுந்தீவனம் முடிய முடிய அடுத்த வெயிலுக்கு போய்க்கிறதுங்க. நாம் இப்போ மாடுகளோட சைஸை பொறுத்து நம்ம தீனி அதிகம் கொடுக்கணும். மாடுக பெருசாக இருந்துச்சு அப்படின்னா வந்து அதிகமாகவும், மாடு சிறுசுகளாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கம்மியாகவும், பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படித்தான் இருக்கும். கருப்பு மாடு வந்து நம்மளதில் உருவத்தில் பெருசு, அந்த கருப்பு கலருக்கே பால் அதிகம் இருக்கும். சிவப்பு மாடுகள்லாம் வந்து உருவத்தில் சிறிது, அதுகளுக்கெல்லாம் தீவனம் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கும். நாம் சைஸுகளை பொறுத்தும் தீவனம் அதிகம் கொடுக்கணும். பால் திருப்புறது வந்து பெரிய வேலையே இல்லைங்க. ஒரு 3 நாளைக்கு வந்து நாம் வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் செய்கிறது ஃபஸ்ட்டு அந்த அரிசியும் தேங்காயும் தான். அடுத்து வந்து நாங்கள் செய்கிறது வந்து அம்புலி தான். பால் ரொம்ப திரும்பாததாக இருந்தால் மட்டும் தட்டைப்பயிர் வைப்போம். பால் திரும்பிருச்சு அப்படின்னா தட்டைப்பயிர் வைக்கிறது இல்லை. நம்ம கறக்கணும்னு எதிர்பார்க்கறது இல்லை. அதோட கெப்பாசிட்டி எவ்வளவோ அவ்வளோ வந்தால் ஓகேன்ட்டு விட்டுறதுங்க. இந்த கன்றுக்குட்டி வந்து காலங்கன்று நாம் இன்னொரு 10-15 நாள் வந்து பால் விட்டு அப்புறம் வந்து இது பண்ணிக்கலாம். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். நாங்கள் வந்து மாட்டுக்கு என்ன பண்ணுறோம் அதைத்தான் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணேன். இதில் வந்து நான் எனக்கு தெரியாத விஷயங்கள் எதுவும் சொல்லலை. உங்களுக்கு வந்து இதில் ஏதாச்சும் மாற்று கருத்து இருந்தாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க.
அதுக்கு முன்னாடி ஒன்றுமா, இது என்ன செடிமா? இதான் அதோட பூ, காய், பழம்.
பாப்பு வந்து நாங்கள் வந்து இது உனிப்பழம்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த பழத்தை சாப்பிட்லாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தெரியாதா உனக்கு?
ஆஹா,
இந்த பழத்தை சாப்பிட்லாம், சாப்பிடு, நல்லாயிருக்கும்.
உச்சாட்டி இங்கே வா, நீ தான் சயின்டிஸ்ட், இங்கே வா.
நீ சாப்பிட்டு பாரு.
இதை சாப்பிடு, சூப்பராக இருக்குமா.
சாப்பிட்றியா தங்கம்? என்ன சாப்பிட்றீங்க?
மிட்டாய் நானே சாப்பிட்றேன்.
லாலிபப்பா? சொத்தப்புல் வந்துரும் சாமி. சாப்பிட்லாம். அந்த விதையும் கடிச்சு சாப்பிட்லாம், விதையும் சாப்பிட்லாம்.
இன்னும் கொட்டை மாதிரி இருக்கு.
நாங்களாம் சாப்பிடுவோம்.
சாப்பிட்லாம். சரி, ஓகே. வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வீட்டுக்கு கிளம்பலாமுங்க. பாய் பாய். விசாக், பாய் சொல்லு. இதா பாய் உங்கள் ஊரில்? பாய் சொல்லு தங்கம்.
இப்படி சொல்லு.
சூப்பர்.